வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்த ஒரு அண்மை தகவல், நாடாளுமன்றத்தில் உள்ளே புகுந்த மர்ம நபர். நீங்கள் கேட்கலாம், என்னங்க நாடாளுமன்றத்துக்குள்ளே புகுந்துட்டாங்களா? ஒரு பக்கம் தேச பாதுகாப்பு, நாங்கள் வந்து தேசத்தை பாதுகாப்பாக வச்சுருக்கோம், காஷ்மீரில் வந்து யாரும் நுழைய முடியாதுன்னு சொல்லி தீவிரவாதிகள் நடந்து சுட்டுட்டு போனது தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் 2000 கோடியில் நாடாளுமன்றம் கட்டிட்டோம், இந்த நாடாளுமன்றத்துக்குள்ளே யாருமே உள்ளே நுழைய முடியாது அப்படின்னு சொன்னாங்க. உள்ளே போய் வண்ண பொடிகளை சில பேர் தூவிட்டு போனாங்க, சில பசங்க. அதுக்கும் பெருசாக பதில் இல்லை. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து மோடியும் அமித்ஷாவும் அந்த நாடாளுமன்றத்துக்குள்ளே இல்லை. இப்போ இன்றைக்கி வந்து இந்த மர்ம நபர் உள்ளே போயிருக்கார் அப்படிங்கும்போது தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்க மாதிரி இது பல்வேறு சந்தேகங்களை கிளப்பிட்டு இருக்கு. ஏன்னா பாதுகாப்பு நிறைந்த பகுதின்னு நீங்கள் சொல்கிறீங்க, யாரும் உள்ளே நுழைய முடியாத பகுதின்னு சொல்கிறீங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் அப்போ வந்து இன்றைக்கி எவ்வளோ பெரிய பாதுகாப்பு இருந்தாலும் ஒருத்தர் உள்ளே நுழையலான்னா நீங்கள் பாதுகாப்பில் கோட்டை விட்டு இருக்கிறீர்கள். நாடாளுமன்றம் அப்படிங்கிறது இந்தியாவுடைய இதயம் போன்றது. அந்த இடத்துல உள்ள ஒரு மர்ம நபர் வர்றாரு, கொஞ்சம் யோசனை பாருங்களேன். இன்றைக்கி வந்து சாதாரணமாக வெடி விபத்து அந்த விபத்துலாம் நடக்கும்போது ஒருத்தர் உள்ளே வந்து உள்ள நாடாளுமன்றத்துக்கு உள்ளே வராருன்னா சார் என்ன வேணால் பண்ணலாம்ல. அப்புறம் இதுவே நாடாளுமன்றம் நடந்துட்டு இருந்துச்சுன்னா நிலைமை என்ன? அப்போ நீங்கள் யாரை மிரட்ட பார்க்குறீங்க? இது வெகுஜன மக்கள் பார்க்கும்போது என்னங்க இது, இது ஒன்றும் புரிய மாட்டேதே. முதல்ல இதே மாதிரி தான் ஓட்டிங் மிஷினில் பிஜேபி ஜெயிக்கும் போது முதல்ல மக்களுக்கு புரியல, அதுக்கப்புறம் தான் புரிஞ்சது ஏன் பண்ணுறாங்க எதுக்கு பண்ணுறாங்கன்ட்டு. தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் அதற்கு இன்றைக்கி ஆளக்கூடிய பிஜேபி தான் பொறுப்பு. ஏன்னா நீங்கள் உங்கள்கிட்ட தான் நாட்டை கொடுத்துருக்கோம். ஒரு பார்லிமெண்ட்டுக்குள்ளே வந்து ஒருத்தர் உள்ளே போகிறாரு, கேட்டால் மரத்துலேருந்து உள்ளே குதிச்சார். ஏங்க இதெல்லாம் பார்க்குறது தான் உங்களுடைய வேலை. எதிர்கட்சியெல்லாம் தூக்கி ஈடியை தூக்கி உள்ளே போடுறீங்க. அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஆட்சி, அதாவது ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி எவ்வளோ அலங்கோலமான ஆட்சி அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று. இதையும் தாண்டி நம்ம நிறைய யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு அசாதாரணமான சூழ்நிலை மாதிரி படுது. ஏன்னா அப்பப்போ வந்து ஒரு புது பிரச்சனை கிளம்புது, அந்த பிரச்சனையை நோக்கி மக்களுடைய கவனத்தை திருப்புறது. ஏற்கனவே இந்த சட்டம் வந்து அமித்ஷா கொண்டு வந்ததாகட்டும், அது கவனத்தை திருப்புறது. இப்போ நாடாளுமன்றம் இல்லை, ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் கிளப்பணும், அது மாதிரி ஏதாவது கிளப்புறதுக்கான வேலையா நமக்கு ஒன்றும் புரிய மாட்டுது. ஏன்னா சில சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா கோர்வையாக நடந்துட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சம்திங் ராங். அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி முழுக்க அது ஓடிட்டு இருக்கோம். பார்லிமெண்ட்டுக்குள்ளே மர்ம நபர் விழுந்தார், அவர் யார் என்ன? ஒரு 2 நாளைக்கு முன்னாடி டெல்லி முதலமைச்சர் அவர்கள் அடிக்க பாய்ந்த நபர், உடனே அவர்களுக்கு இசட் பாதுகாப்பு. அப்போ ஒன்று என்ன நடந்துட்டு இருக்குது? தலைநகரான டெல்லியிலேயே இவ்வளோ பாதுகாப்பு குறைபாடுனா நீங்கள் வந்து கெஜ்ரிவால் ஆட்சி மோசம்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட ஆட்சி கொடுத்தோம். என்ன நடந்துட்டு இருக்குது? ஒரு விஷயம் நடக்குது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னே தெரில. வண்ணப்பொடிகளை தூவுறாங்க, அதுக்கப்புறம் அந்த கேஸே இல்லை, யார் அவங்க என்னவங்க பின்னால் பேக்ரவுண்டு ஒன்றுமே தெரியாது. அதுக்கப்புறம் அப்படியே மூடிடுவீங்க. மற்ற விஷயத்துக்கெல்லாம் வந்து அவரை ராஜினாமா பண்ண சொல்லி இவரை ராஜினாமா பண்ண சொல்லின்னு கேட்கக்கூடிய பிஜேபி ஆளுங்கள் இன்றைக்கி உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன பண்ணுறாரு? ஏற்கனவே நிறைய விஷயத்தில் கோட்டை விட்டுருக்காரு, இப்போ இதுலேயும் கோட்டை விட்டு விட்டார். ஒன்று. இன்னொன்று நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம், இன்றைக்கி இந்தியாவில் ராகுல் காந்தி அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறது இவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. தொடர்ந்து அவர் பேசிகிட்டு இருக்கார். ராகுல் காந்தியை எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். அவருடைய எம்பி பதவியை பறிக்க ட்ரை பண்ணி உங்களுக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு தெரியும். அதுக்குள்ளே கோர்ட்டுக்கெல்லாம் போய் அவர் வந்து இதானது. அதுக்கப்புறம் அவர் இருக்கும்போதே வண்ணப்பொடியில் தூவுறது தெரியும். இப்போவும் கூட நான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்காக ஒரு மிரட்டல் மாதிரி இது பண்ணுறாங்களா, எதுக்கு பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க? ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான கேஸ் நடந்துட்டு இருக்குது தேர்தல் ஆணையத்தை பற்றி. தேர்தல் ஆணையத்தை பற்றி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் அடி அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது இப்போ மட்டும் சமீப காலத்தில் மட்டும் அடிக்கடி பிரச்சனை உண்டு, பிரச்சனை இவங்களே உண்டு பண்ணுறாங்களா? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆளுநர் விஷயத்தில் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் ஒரு பெரிய கண்டனத்தை கொடுத்துருக்காங்க. தேர்தல் ஆணைய பஞ்சாயத்து இன்னும் முடியல. தேர்தல் ஆணையம் இவங்க நினச்ச மாதிரி அது செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கான்னா ரொம்ப ரொம்ப குறைவு. ஏகப்பட்ட விஷயம் நம்ம சொன்ன மாதிரி இந்தியா உலக நாடுகளை பாருங்கள், அமெரிக்காவை பாருங்கள், பிரிட்டனை பாருங்கள். ரைட்டு, அமெரிக்கா பிரிட்டனில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம், பென்டகனில் ஒரு சம்பவம் நடந்த பிறகு அதற்கு பிறகு எவ்வளவு அவங்க கடுமையான நடவடிக்கை எடுத்தாங்க. நாடாளுமன்றத்தில் வண்ணப்பொடி தூவிட்டு ஒருத்தர் போகும்போது நீங்கள் என்னென்ன ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன்லாம் எடுத்தீங்க? அங்கே வரக்கூடாது, இங்கே இந்த வாயில் வழியாகத்தான் போக வேண்டும், அந்த வாயில் வழியாகத்தான் வர வேண்டும், என்னென்ன சொன்னீங்க? அதையும் மீறி ஒருத்தர் உள்ளே கொண்டு வந்தாருன்னா அப்புறம் 2000 கோடிக்கு நாடாளுமன்றத்தை என்ன தான் நீங்கள் கட்டினீங்க? ஏற்கனவே ராமர் கோயில் இதே மாதிரி தான் கட்டி நாங்கள் அத்தனை கோடி செலவு பண்ணோன்ட்டு மழை பெஞ்சு அந்த மேற்கூரையெல்லாம் கீழே விழுந்தது பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தடுப்பு சுவர் கீழே விழுந்ததை பார்த்துருக்கோம். ஒவ்வொரு விஷயமே தான் இவங்க பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு எதை சொல்கிறாங்களோ அதுலேயே பணத்தை அடிக்கிறாங்க. சொல்கிறாங்களா இல்லையா? அதுக்கப்புறம் அந்த மோடி அவர்கள் ஆட்சி விட்டு போனால் தான் நாடாளுமன்றத்தில் நீங்கள் கட்டினதில் எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கீங்க, ராமர் கோயில் கட்டினதில் எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கீங்க, ஏற்கனவே சிஏஜி அறிக்கை உங்களை பற்றிலாம் வெளிப்படையாக சொல்லிடுச்சு. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் நாங்கள் தான் நாட்டை வந்து எங்களை தவிர பாதுகாக்க ஆளே இல்லை, பாரத மாதாக்கி ஜே ஜேன்னு சொன்னால் மட்டும் போகாது, பாரத அன்னையை பாதுகாக்க வேண்டும். நாடாளுமன்றத்தையே பாதுகாக்க முடியாத உங்களால் எப்படி நாட்டை பாதுகாக்க முடியும்? கேட்பாங்களா இல்லையா கேள்வி? இதில் பலவிதமான சந்தேகங்கள் இருக்குது. பிஜேபி ஆட்சியில் பல விஷயங்கள் மூடு மந்திரமாக இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்தல் ஆணையம் எலக்ட்ரோல் பாண்டு வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு வந்துட்டு இருக்கு. நல்லா ஞாபகம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா பிஜேபியில் டெல்லியில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆஃபீஸில் தீ விபத்து, மின்கசிவுன்னாங்க. மின்கசிவுன்னு பார்த்து நிறையா ஃபைல்லாம் எரிஞ்சு போச்சுன்னாங்க. ஒன்றுமே புரியல, என்னங்க அது எலக்ட்ரோல் பாண்டு விஷயத்தில் வந்து யார் யார்கிட்ட எவ்வளோ பாண்டு வாங்குனீங்கன்னு விசாரிக்கிற வழக்கு வருது. கரெக்டாக வழக்கு வர அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் மின்கசிவு. எதுக்கு மின்கசிவு? இவ்வளோ நாள் மின்கசிவு, பிஜேபி ஆஃபீஸில் மின்கசிவா? அதுக்கப்புறம் பார்த்தா ஒன்றுமே இல்லைங்க, சின்ன ஒரு தடையும் கூட இல்லை. யார் விசாரிக்க போகிறா? போலீஸ். எப்படி போலீஸ் விசாரிச்சிருவாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். டெல்லி போலீஸ் யார் கண்ட்ரோலில்? அமித்ஷா கண்ட்ரோலில். அப்போ ஏற்கனவே செட் பண்ணி வச்சிருவீங்க, ஒரு எஃப்ஐஆர் போட்டு வைக்கிறது. நம்ம சொல்லுவோம்ல, ஒரு வண்டியை காணணும் முதலே எஃப்ஐஆர் போட்டு வச்சு இந்த படத்தெல்லாம் கடத்துவாங்களா? அவர் வண்டியாக தான் இருக்கும். காணணும் 3 நாளைக்கு முன்னாடியே சொல்லிடுவார். அந்த வண்டியில் கடத்தல் போகிறது எனக்கு அதுக்கு சம்மந்தம். அது மாதிரி நாங்கள் அப்பயே சொல்லிட்டாங்க, மின் கசிவுங்க எல்லாம் எரிஞ்சு போச்சுங்க, டேட்டாவெல்லாம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
மூடுமந்திர வித்தைகள் நிறையாக செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு உச்சபட்சம்தான் இன்னைக்கு நடந்தது. நாடாளுமன்றத்தில் மர்ம நபர் பூந்தார் அப்படிங்கிறது கொஞ்சம் யோசனை பாருங்கள். கடந்த ஒரு 20 30 40 வருஷத்தில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நமக்கு தெரிஞ்சு அது ரொம்ப இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. பிஜேபி ஆட்சியில் இதுவும் நடக்கும், இதற்கு மேலே நடக்கும். ஒருவேளை நாடாளுமன்றம் கூடியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் யாராவது ஒரு மர்ம நபர் வந்தால் உடனே அவருக்கு பெயர் என்ன சொல்லுவீர்கள் என்று மக்களுக்கு தெரியும். எதை கேட்டாலுமே இஸ்லாமிய தீவிரவாதி, இஸ்லாமிய தீவிரவாதி, இஸ்லாமிய தீவிரவாதி. இதை ஒன்றை வச்சுக்கிட்டு இஸ்லாமியர்களை வெறுப்பு பார்வையில் பார்த்துட்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் தொடர்ந்து அவர்களை வந்து அவங்க என்னென்ன பண்ணணுமோ பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வெகுஜன மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு நன்மையை, நல்ல விஷயத்தை சொல்வார்கள் நினைக்கிறோம். தொடர்ந்து நிறைய நம்ம அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.